இன்றைக்கு என்ன விசேஷம் செல்வ சந்நிதியில்?
இன்றைக்கு சின்ன செவ்வாய் பள்ளியில இது வழக்கமாக வர்றது.
சும்மா வந்து இது வந்து கீரிமலை தீர்த்தம். இங்கே பாருங்க, இந்த பக்கத்தால் போட்டிருக்கிற காட்டி கலக்கரைன்னு சொல்லி நல்ல 4-5 கறியோட வந்து சாப்பாடு சாப்பிட்டேன். இங்கே தான் பிரதேச சபை வேலை.
இது கோட்ஸ், அது வேலா கோட்ஸ்.
கோச்
அதுக்கு அடுத்தது இது மணத்தவழி பிள்ளையார் நினைக்கிறேன். பைரவரா பிள்ளையாரா? பிள்ளையார்.
வீரஹத்தி விநாயகர் தேவஸ்தானம்.
நயினாதீவு, நயினாதீவு தான். நயினாதீவு பக்கத்துல.
வணக்கம் உறவுகளே, நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு ஆதரவளிக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற வந்து நகுலேஸ்வரம், அதாவது கீரிமலை கிட்ட இருக்கிற நகுலேஸ்வரம் சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் மற்றது இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களை நாங்கள் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. பாருங்க, பின்னால் இருக்கிறது வந்து நகுலேஸ்வரத்துடைய ராஜகோபுரம். இங்கே ஒரு கோபுரம் ஒன்று இருக்குது. இந்த பக்கம் முழுக்க மூடி இருக்கணும். இது வந்து கீரிமலை தீர்த்தம். இது ஆண்கள் நீந்துற பக்கம். அங்கால கடல், கடலுக்குள்ளே மக்கள் குளிச்சு கொண்டிருக்கணும். நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து குளிச்சு கொண்டிருக்கணும். இந்த பக்கம் ஆழம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் பெரிய கடற்கரை தான். இங்கால வந்து அங்கால கோபுரத்தோட கோயில் தெரியுது நகுலேஸ்வரம். இங்கால ஆட்கள் குளிச்சு கொண்டு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். கிளியரான தண்ணி இது. இந்த பக்கத்தில் இருக்கிற தண்ணி நல்லா இருக்கு. அங்கால ஆக்கள் குடிக்கலாம். உள்ளேயும் நல்ல நீர் தண்ணியை நினைக்கிறேன் அதுக்குள்ளே குளிக்கிறது. இங்கே பாருங்க, குளிக்கலாம். என்றாலும் மாத்துடுப்பு கொண்டு வரையில. ஸோ காலை மட்டும் மடியாக நினச்சிட்டு போகலாம். நல்லா குளிர்மையாக இருக்குது. மற்ற இடங்களையும் போய் பார்க்கணும். அதாவது கிட்ட இருக்கிற கோயில்கள் இருக்குது. மற்றது வெல்வெட்டித்துறை அந்த இடங்களுக்கெல்லாம் போவோம். மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில், அதான் சோழர்கள் கட்டிய கோயில் இது. அதுக்கு முதலே இருந்திருக்கு. என்றாலும் சோழர்கள்லாம் வந்து உள்ள கருங்கல்லால் கட்டினது, உள்ள படம் பிடிக்க முடியாது. என்றாலும் இங்கே பார்த்துருப்பீங்க, இதுதான் அதனுடைய கோபுரம்.
அடியேம் தொண்டு கிழவனெனவே.
அதாவது இதுகளெல்லாம் வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய இடம். நம்மளுடைய யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா இப்படியே இந்த பகுதியிலேயே நீங்கள் வந்து நகுலேஸ்வரம், இதை மாதிரி தெல்லிப்பளை அம்மன் கோயில், மற்றது மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் எல்லாம் பார்க்கலாம். அதாவது நேராக வந்து நாங்கள் மாவிட்டபுரம் கந்தசாமியை போயிட்டு இப்போ செல்வ சன்னதி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே எந்த நேரமும் திருமணங்கள் பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும்.
இங்கே வேறங்க உள்ள பூசைகள் நடந்து கொண்டு இருக்குது. அதில் சுற்றி வர மக்கள் நின்று கொண்டிருக்கணும். வணக்கம். இங்கே வாய் மூடி தான் பூசை செய்கிறது.
கண்ணகியம்மனுக்கு போட்டு வந்தேன்னு சொன்னீங்க.
ஆ சொல்லுங்க.
உங்களோட கண்ணகியம்மனுக்கு உங்களோட கோயிலா?
ஆ கண்ணமங்கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எங்கட ஊர்கோயில் காரைநகர் கோயில்.
கார்னர் கோயில், கார்னர் சிவன் கோயில்.
ஆ சிவன் கோயில். ஓகே, அப்போ காரைநகர் ஊர். ம். அப்போ இன்றைக்கு என்ன விசேஷம் செல்வ சந்நிதியில்?
இன்றைக்கு சின்ன செவ்வாய் பள்ளியில் இது வழக்கமாக வர்றது நம்ம
சும்மா வந்து நான் அப்படியே எல்லா கோயிலையும் பார்த்து கொண்டு இங்கே வரேன். நகுலேஸ்வரத்தில் இருந்து வரேன்.
எல்லாம் இது 305 நாளும் விசேஷம் தான்.
ஆமாம்.
இங்கே எந்த நாளும் கொஞ்சம் நின்று பார்த்தேன் 305 நாளும் விசேஷம் தான்.
ம். இங்கே எல்லா கோயிலையும் கூடுதலாக விசேஷமாக தான் இருக்கு.
எல்லாத்தையும் விட இங்கே விசேஷம் கூட.
இங்கே கூட விசேஷம் கூட. இங்கே கல்யாண வீடுகளும் செய்கிற வேணும்.
எல்லாம் செய்கிறோம்.
நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க இல்லாட்டி இங்கே இருக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் இங்கே
இங்கே தான் இருக்கிறீங்க. ஓகே. ஐயாவோட பேர் என்ன?
சிவலிங்கம்
சிவலிங்கம். அப்போ இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் தெரியுமா? வரலாறு, ஸ்தல வரலாறு அது தெரியும்.
அதில் எழுதி இருக்கு.
ஆ ஓகே. அதாவது செல்வ சந்நிதியோட வெளி வீதி உங்களை ஆட்கள் கும்பிட்டு கொண்டிருக்கணும் உள்ள. இதில் செல்வ சந்நிதியோட சிறிய வரலாறு சுருக்கம் இருக்குது.
அந்த ஆரம்பத்திலே சமாதிக்குள்ள தான் இந்த பூஜை நடக்கிறது.
இங்கே பாருங்க, இந்த ஸ்தல விருட்சமான பூவரச மரம்.
வள்ளி தான் அங்கால இருக்கிறார். வள்ளிட்டு தானே வந்திருக்கு. அங்கால வள்ளிட்ட கோயில் தான் வள்ளி அங்கால பக்கம்
ஓகே, அங்கால வள்ளி, இது வந்து பூவரசம். இங்கே வந்து அபிஷேகம் செஞ்சு கொண்டிருக்கணும்.
வள்ளி.
இங்கால மக்கள் பூசை செஞ்சு கொண்டு பார்த்து கொண்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலுடைய வரலாறு வந்து வீரபாகு வந்து ஒரு வேலை வச்சு வணங்கிட்டு தான் பிறகு சூரபத்மனை பார்க்க போனேன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இங்கே செல்வ சந்நிதி வந்து நம்மளுடைய அன்னதான கந்தன் கூட. அதனால் இன்றைக்கு நம்ம போய் அங்கே ஒரு ஆசிரமத்தில் வந்து நல்ல 4-5 கறியோட வந்து சாப்பாடு சாப்பிட்டேன். நாங்கள் அடுத்த போக வேண்டிய வந்து ஒரு முக்கியமான இடம். அப்படியே தொடர்ந்து பயணித்து கொண்டிருங்க. இதெல்லாம் கூடுதலாக ஒரு நாளில் பார்க்கக்கூடிய இடங்கள். அதான் உங்களுக்கு கொண்டு போய் டக் டக்குன்னு காட்டுறேன். ஊர் வேறே அதானா?
ஊர் பேரே அதான் மங்குமா.
ஆ
அந்த மங்குமா தாண்ட வர்ற லெஃப்ட் எடுத்தோம்னு சொன்னா நேரா போனா ஒரு கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்ல சாட்டி பீச்.
ம் சாட்டி பீச். இது பெரிய கோயிலாக தான் இருக்கு.
ஓ, மங்குமான் பெரிய கோயில்.
ஒன்றுதான் எல்லாமே பெரும் பெரும் கோயில்கள் தான்.
எல்லாம் தீவக, இது தீவகம் தான் இதுக்குள்ள தீவகத்துல.
தீவகம் தெய்வம் தீவகம் தான். இந்த போட்டை அப்படி எடுங்க.
ஆ
இந்த இதுல ஸ்லோ பண்றது சாட்டி கடற்கரைன்னு இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இந்த பக்கத்தால போட்டிருக்கிற சாட்டி கடற்கரைன்னு சொல்லி.
சாட்டி இதுதான் அந்த ரோடு.
ஆ ஓகே,
இதால போனா 1.5 கிலோமீட்டருக்குள்ள சாட்டி பீச் குளிக்கலாம்.
சாட்டி பீச்.
நல்லா அந்த டெண்டெல்லாம் அதுல டெண்டெல்லாம் அடிச்சிருக்கு.
என்ன என்ன ஃபேமஸ் வந்து சாட்டி பீச்சில்?
இந்த ரவுண்ட் போட் மாதிரி ஆட்கள் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி குளிக்கிறது போறது.
சாட்டி பீச்சுக்கு நீங்கள் போகணும்னா அந்த டிரெக்ஷன் எடுக்கலாம். நல்ல பனைமரம் இந்த பக்கமே நான் கூடுதலா.
கூட இங்கெல்லாம் பனையம் இல்லை.
நான் யாழ்ப்பாணத்தை விட கொஞ்சம் இங்க குளிர்மே கூட மாறி இருக்கு.
குளிர்மயம் கூட வெக்கையும் கூட.
ஆ
ஏண்டா ஓப்பன் வழி இல்ல,
என்ன இங்க அந்த பச்சையா கிடக்குது எல்லா இடமும். சில இடங்களை காஞ்சிருக்கு இது.
இது ஓப்பன் வழி.
ஆ
மழை பெய்தா இதெல்லாம் தண்ணி நிற்கும்.
சரி.
தண்ணி வத்தி குறிப்பிட்ட இந்த முதல் இடம் இருக்குல்ல, இதெல்லாம் தண்ணி நிற்கும்.
ஆ
இப்ப பாருங்க வத்தி இருக்கு பாருங்க. இந்த வத்தி இந்த கருப்பா இருக்கு பாருங்க.
என்ன குளங்கள் மாதிரி நிற்குமா?
ஓ இந்த பாருங்க அங்கால தண்ணி நிக்குது பாருங்க.
ஆ ஆமா.
அந்த தண்ணி இந்த இது மட்டும் நிற்கும். இந்த ரோடு சைடு இருக்குல்ல, மழை காலத்துல இங்க மட்டும் நிற்கும்.
ஆ மழை காலத்துல நிற்குமா?
சும்மா வந்து பாத்தீங்கன்னா பச்சை பசு அந்த வேற இருக்கு.
ம் நல்ல இப்பயே அந்த அந்த பச்சை மேல காப்பேட் மாதிரி கிடக்குது.
வேற இருக்கு. பரந்தனி இல்லைன்றாலும் பசுமை, பசுமை என்று சொல்லலாம்.
ஆ
பசுமைக்கு ஒரு பேர் போன இடம் என்று சொல்லலாம். மழை காலத்துல வந்தா சும்மா வெளிநாட்டு பறவைகள் சின்னதுல வந்து
ம் இந்த தண்ணி நிரம்பினுட்டா
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் கலர் பறவைகள்லாம் வந்து
இப்ப சீசன் தானே பறவைகள் வாரதுல.
வெள்ள சீசன். ஆனா மழை காலத்துல இன்னும் கூட வேற.
ஆ என்ன கூட வரும். ஓ என்ன இப்ப அங்க கொஞ்சம் அந்த சூடண்டபடியால இல்ல குளிர்காலத்துல வாரது. Okay sorry. ஆ இது நார என்ன அங்க குளிர்காலத்துல பாருங்க இங்க. ஆ மழை காலத்துல அங்க போயிருவீங்க.
மழை காலத்துல மழை காலையில வந்து நேரம் வலிக்கிட்டு இருக்கு.
ம்
நயினாதீவு, நயினாதீவு தான்.
ஓகே
நயினாதீவு பக்கம் திரும்ப
ஓகே. இது நயினாதீவு பக்கம் போறது. இப்ப புது ரோட் போட்டிருக்காங்க போல இருக்கா?
ஃபுல்லாவே ரோடு.
ஆ
அண்ணா வணக்கம். ஓ நான் இப்போ நான் புங்குடுதீவு போய் கொண்டிருக்கிறேன். நான் 1 மணிக்கு கிளிநொச்சி விളിக்கிறேன். இன்றைக்கு நேற்றைய புக் பண்ணி சொல்லியிருந்தேன். ஓகே ஓகே ஓகே. இது வந்து கடைசி எண்டு வந்து காரைநகர் தான். ஏன்னா நயினாதீவு தான்.
ஆ
அதோட இப்போ நீங்கள் பஸ்ஸில் இறங்கி போனீங்க அங்கால போகும் லோஞ்சில், அங்கால லோஞ்சிலால் எந்த இடத்துக்கு போகணும் நீங்கள்.
ஆ
கடைசி இடம் அதுதான். இது வேற நேரம் திரும்பி தான் அப்படியே போகணும். இங்கே இருக்கிற ஆக்களும் இதுக்கால வந்தான் போகும்.
ஓகே. இது அம்பலவாணர் பாலம் என்ன வேற இல்லைண்ணே?
எதுக்கும் உங்களுக்கு பாலமா அது இன்னும் இல்லை.
அம்பலவாணர் பாலம்னு சொல்லி. ஓ ஆ சரி. அங்கால வந்து நல்ல சதுப்பு நிலங்கள் எல்லாம் கிடக்குது.
அது என்ன வேறு ஏதோ பேர் என்று சொல்றது.
நல்ல தண்ணி கொஞ்சம் பிரச்சனை.
ம் வேலணை வேலணை நல்லா டெவலப்பாக இருக்கா?
தீவு பகுதி தீவு பகுதி எந்த இடத்துலயுமே தண்ணி பிரச்சனை இருக்கு.
அதான். அண்ட் இப்போ வந்து தண்ணி கொண்டு வர இல்லையா அந்த அரசாங்கம்?
அந்த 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 இது அந்த அந்த இது பாருங்க பில்டிங்.
ஆ ஓ
இது வந்து எடுகேஷன் டிபார்ட்மெண்ட் வேலனை.
ஓகே. இதுதான் வரப்போகிறது வந்து வேலணை எடுகேஷன் டிபார்ட்மெண்ட்.
சரியா?
இது என்ன ப்ரைவேட் பஸ் இதா?
இது வந்து சர்வீஸ் ஸ்டேஷன்.
ஆ,
இதுதான் எடுகேஷன் டிபார்ட்மெண்ட் வேலனை.
இது Velanai education department.
நான் அதில் ஸ்லோ பண்ணுறேன். நீங்கள் அந்த போட்டையும் கவர் பண்ணுங்க.
ஓகே,
இந்த இருக்கு விலைய கல்வி அலுவலகம் தீவகம் zonal Education office.
zonal education. இதுதானே இந்த தீபக பகுதிகளுக்கு எல்லாத்துக்கும் மெயின் இதான்னு சொல்றதா?
ஓ ஓ
ஏன்டா இங்கே கச்சேரி ஒன்றும் இருக்குன்னு சொன்னேன், வேற என்ன கச்சேரி?
கச்சேரி வந்து இந்த இதுல போக வங்களாவோட சந்தியால லெஃப்ட் எடுத்த கையோட வெண்டல் இருக்கு.
ஆ சரி.
அதுவும் பார்க்க போறீங்களா? சும்மா அப்படியே டேர்ன்.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே நேராக போய் கொண்டுருங்க.
இல்ல நீங்க அப்படியே நேரா காட்டினா தெரியும், ஆனா போட்டு ஒன்றும் தெரியாது.
ஆ என் ஆக்களுக்கு தெரியும் தானே, சும்மா மேலால பாப்பின ஆக்கள்.
ஓகே,
இது முழுக்க பெரிய ஏரியா என்ன வேலை ஏரியா?
நல்ல ஏரியா.
ஆ
பாருங்க அந்த காடு
ஆ
இருக்கிறது நிறைய வந்து வெளிநாட்டுக்காரங்க காணி.
எல்லாம் வெளிநாடு எல்லாம். ம்
வணக்கம் மேடம். வணக்கம். ஓ, நான் முப்பது போய் எத்தனை மணி கேக் ட்ரிப் ஆகிறதுக்கா?
பாருங்க, இது வந்து வேலணை என்று தான் நினைக்கிறேன்.
இது இருக்குது.
இதுவும் வேலணை பஸ் ஸ்டேஷன்.
இளவாலையில எனக்கு அந்த பேர் எனக்கு என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளைகள் அன்னைக்கு கேகேஎஸ் பீச்சில் குளிச்சோம். அதுக்கு பக்கத்துலயும் வந்து பூங்கா மாதிரி ஒன்று இருக்குது. இந்த அதான இந்த இருக்கு.
ஆ, இங்கே தான் பிரதேச சபை வேலணை.
இது கோட்ஸ், அது வேலணை கோட்ஸ்.
ஆ கோச்.
அதுக்கு அடுத்தது ஏன்னா இங்க நிறைய ஐட்டம் இருக்குது சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து காட்டுறதுக்கு.
இதுதான் வேலணை மெயின் சிட்டி போல இது.
நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லுவேன். அவைக்கு இப்ப என்னென்ன மாதிரி நீங்க காட்ட போறீங்க?
இது வேலணை டவுன்.
அது வேணாம். அதுதான்
நல்ல கடைகள் தொடர், நல்ல கடை தொடர்கள் எல்லாம் இருக்குது.
அது மண் என்ன சொல்லுங்க பார்ப்போம். அது வந்து மண் வந்து மண் தன்மை வந்து நல்ல சின்ன மண். அதுல நீங்க எப்படித்தான் குளிச்சாலும் உங்களோட உடம்புல மண் ஒட்டியே தீரும். ஜெப்னால வந்து நான் அந்த பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அதுக்கப்புறம் சொல்றேன், இளவாலையில இருக்குது.
இங்கே ஒரு வேலணை கோயில் ஒன்று இருக்கு.
அது வந்து என்ன சொல்றது, ரீச்சா மாதிரி இந்த முறை ரீச்சா காட்டலாம்.
என்ன கோயில்னு தெரியல.
நீங்க இயற்கையில வரும்போது ரீச்சா பண்ணா நீங்க அப்ப இங்க கோயிலோட எதுவும் காட்ட போறீங்களா? நயினாதீவு அப்படி சம்திங்.
ஆமா ஆமா. கோயிலுக்கு போகணும்னா நீங்க அப்படின்னா நல்லூருக்கு போகணும்.
இங்கே நல்ல மக்கள் வந்து நடமாட்டம் கூடுதலாக இருக்குது.
நல்லூர் வந்து சென்ட்ரலான பிரபல்யமான கோயில் இல்லோ. யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா நீங்க நல்லூருக்கு போயிட்டு அதுல இருந்து நீங்க அந்த அதுல கிட்ஸ் பார்க் இருக்கு, லைப்ரரி காட்டலாம். குழந்தை பிள்ளைகளான யாழ்ப்பாணம் லைப்ரரி காட்டலாம், பக்கத்துல ஆனது அதை காட்டிட்டு யாழ்ப்பாணம் கோட்டை காட்டலாம். அப்படியே கோட்டை பார்த்தோம் போயிட்டு இதெல்லாம் வந்து கோட்டை அன்னைக்கு நாங்க கடைசியா நீங்க வீட்டை போக போறது பார்த்துட்டீங்களா? லைப்ரரிக்கு உள்ள கூட்டிட்டு போய் காட்டுனீங்களா? இந்த பிள்ளைகள் இல்லோ
அப்படியே உங்களுக்கு மெயின் ரோட்டில் மட்டும்தான் சுற்றி காட்டி கொண்டிருக்கிறேன். என் உள்ள போயில நேராக புங்குடிதுக்கு போகிற வழியால் வந்து உங்களுக்கு மேல் ரோட்டுகளை காட்டி கொண்டிருக்கிறேன்.
அது இளவாலையில இருக்கு. எனக்கு அந்த பேர் என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்குது. நான் உங்களுக்கு அந்த பேர் இருக்கா கேட்டு சொல்றேன். ரீச்சா மாதிரி இல்லை அங்க வந்து இல்ல இல்ல அது அந்த உள்ளுக்கு என்ட்ராக மட்டும்தான் ஒரு பேமெண்ட், மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்ற விளையாடுறதெல்லாம் ஃப்ரீ தான். நட்பு மண், நட்பு மண் பேர். நீங்க யூடியூப்ல இருக்கா, ஓ யூடியூப்ல இருக்கா தட்டுங்க நட்பு மண் இளவாலை, இளவாலை நட்பு மண் அடிங்க வேற அங்க இது இருக்கா யூடியூப்ல எடுத்து போட்டிருக்கான்.
இது முழுக்க வேலை என்ன அப்படியா?
இது முழுக்க வேலனை தான். இந்த போட்டிருக்கு பாருங்க, வேலனை குறிகட்டுவான் வீதி வேலனை தான்.
பெரிய சிட்டி என்ன வேலைண்ணே?
அதுக்கு இதுக்குன்னு ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்கு.
வந்து பாலம் தொடங்க போகுது, புங்குடுதீவு பாலம். நயினாதீவுக்கு போகிற வழி. இதில் வந்து மீன் படகுகள் எல்லாம் நின்று இருக்கு. இல்லை மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு நம்ம இல்லாட்டி இப்போதான் போக போயிடுமா? சரி.
இந்த பாருங்க, இது வந்து இந்த தண்ணி சப்ளை போகுது, இந்த சைட்ல பைப் போகுது, இது வாட்டர் சப்ளை போகுது.
ஆமாம், வாட்டர் சப்ளை நல்ல தண்ணி போகுது. என்ன
நல்லது.
இந்த தூண்டில அங்கே என்ன இறாலுக்கா வண்டியை போட்டிருக்கணும் அது இல்லாட்டி நண்டா?
இது இறால்கள், மீன்கள்,
புங்குடுதீவு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்னு சொல்லி மேலே இப்போ ஒரு பெரிய ஸ்தூபி ஒன்று நிற்குது. அது என்ன வேற இல்லை, நான் அந்த வளைவு கண்ணகை வளைவுன்னு சொல்லி.
இல்லை இல்லை, அது என்ன பேர் இல்லை, அது இனிதான் பேரு.
ஆ,
இது மடத்தவழி பிள்ளையார் நினைக்கிறேன். பைரவரா பிள்ளையாரா? பிள்ளையார்.
வீரகத்தி விநாயகர் தேவஸ்தானம்.
மடத்தவழி வீரகதி விநாயகர்.
ஆ ஓகே.
இந்த பாருங்க, இந்த மடத்தவழி நுழைவாய் வீரகதி விநாயகர்.
வீர மடத்து வழி.
அப்ப நேற்று நீங்க இங்க போனீங்களா? நான் தீபத்துக்கு போனீங்களா?
அந்த வழியால தான் போனால் நான் அங்கே போயில. பாருங்க, வீடுகள் எல்லாம் பனை ஓலையால் மேய்ஞ்சிருக்கு.
இப்பவும் இருக்கு அப்படின்ற மாதிரி போகணும்.
ஆ இப்பயும் இருக்கு.
அதே மாதிரி இப்பவும் பாருங்க, இங்கால அதே வேலி பாருங்க, மட்டை வேலி.
ம்.
முந்தையெல்லாம் வந்து மட்டை வேலி தானே போடுறது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் அந்த முள்ளு கம்பி அதுண்டு வந்து
இப்போ நிறைய வீடுகள் வந்து திருத்திட்டுனாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஓடுகள் புதுசாக இல்லாமல்.
ஓ நிறைய நிறைய
நான் அந்த டைமில் சொன்னது கூடுதலாக ஓடுகள் தான் எனக்கு போகிறேன்னு சொன்னது. ஓடுகளும் அந்த மேலே இதுகள்.
ஓட்டு வீடு உண்மையா இருக்க மாட்டோம்.
ம். இடிஞ்ச வீடுகளும் இருக்குது. நம்ம ஆக்கள் வரையில போல இருக்கு. அங்கால பக்கம் கோயில் இருக்கு. இது என்ன கோயில் அண்ணா?
இது ஏதோ அம்மன் கோவிலா இருக்கும்.
ஆ ஓகே.
அம்மன் கோவிலா அந்த இதுல போட்டிருக்கு ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி.
சுப்பிரமணிய முருகன் கோயில் போல இருக்கு. ஓகே. இது முருகன் கோயில்.
நயினாதீவு போகுதா?
இது அம்பலவாணரா? இல்லை, அப்படித்தான். இது இந்த ஸ்கூல் அடை. இது என்ன புங்குடி, இது கமலாம்பிகை கனிஷ்ட வித்தியாலயம்னு சொல்லி. ஓகே. பெரிய ஆலமரம் நிற்குது. ஆனால் நல்ல பனை வளர்ந்துருக்கு இந்த பக்கம் முழுக்க. இந்த பக்கம் நயினாதீவு போகிற வழியால் வந்து ரோட்டுகள் நல்லா போட்டிருக்காங்களே என்ன, நல்ல ஸ்பீடாக போகிறதுக்காண்டி.
எனக்கு நம்மளோட அந்த புங்குடுதீவு அந்த
வளைவு வர போதானே. ஆ
தெரியுது அங்க அதுல
ஆ பாருங்க, புங்குடுதீவு வளைவு அந்த தூரத்துலேருந்து தெரியுது.
புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயில்
ம்.
நுழைவாய் அப்படின்னு சொல்லலாம்.
புங்குடுதீவுக்கு நுழைவாயில். நல்லா.
இந்த பக்கங்கள் சுற்றி பார்க்கும்போது நல்லா காப்பேட்டாக இருக்கேன்னு அந்த வடிவாக இருக்கு.
இதெல்லாம் முதல் தண்ணி நிக்கிறது பாருங்க, எல்லாம் வத்திட்டுது.
ஆ
மழை வெயில் காலத்துல வத்திட்டுது.
அந்த புல்லை வந்து செஞ்சு போட்ட மாதிரி வெட்டின புட்கள் மாதிரி அப்படியே இருக்குது.
ரியலாவே இருக்கு.
அதான்.
இந்த மிஷினரி அது இதுன்னு எதுவுமே தேவை வராது.
ம்.
மாடுகள் இருக்குல்ல, மாடுகள் வந்து கூடுதலா மேய்றதுல ஒரே மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ.
இதோ பாருங்க, முகம் வடிவா தெரியுது.
இந்த புங்குடுதீவு நுழைவாயில் என்ன எழுதியிருக்கு? கண்ணகைபுரம். ம். கண்ணகைபுரத்துக்கு வந்து இதுதான் நுழைவாயில்.
இது நயினாதீவு போற பாதை.
அங்கால போனால் நயினாதீவு, இங்கால போனால் புங்குடுதீவு. அப்படியா? கண்ணகைபுரம். ஒரு பஸ் ஒன்று வந்து கொண்டிருக்கு.
ஆனா இதுக்கால போயிட்டும் நயினாதீவு போகலாம்.
ஆ அப்போ கொஞ்சம் நேரம் எடுக்குமே, நான் கூட நேரம் எடுக்குமே இதால் போய் போனேன்.
இல்ல இல்ல இல்ல, இது இப்ப நாங்க இதால போக வேற ஜங்ஷன், இது இப்படி சுத்தி போயிடணும், அவ்வளவுதான்.
ஆ ஆ சரி.
அவ்வளவு பெரிய நேரம் இல்ல, ஒரு 5 நிமிஷம் போகணும், 5-10 நிமிஷம் போகணும்.
ம். 5 நிமிஷம். இந்த பக்கம் தான் கொஞ்சம்.
தண்ணி வத்தி நடந்து பாருங்க, எவ்வளவு ரியலா தெரியுதுன்றது.
ம். என்ன கூட வத்தும் போல இருக்கா அப்படியா?
ஓ, வத்து வெயிலடி ஃபுல்லா வத்தி பெய்து மழைக்கு சும்மா சோன்னு இருக்கு.
ஆ இது என்ன நல்ல தண்ணியா நிற்கிறது?
இது மழை தண்ணி தான், உப்பு காலம் அப்படி
மழை தண்ணி. உப்பா உப்பா. ஆ அப்போ கடலோட கலக்குறாரு போல.
எல்லாமே இதுக்கெல்லாம் மிக்சிங் தான்.
ஆ.